Pongal special offer. உங்கள் ஏஎன்சி ஜுவல்லரி, மடிப்பாக்கம், பாரம்பரியமான கடை.
மெட்ரோபி வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற அகஸ்திய ஜீவனாடி பாபு சார் மீட் பண்ண வந்திருக்கோம். வார வாரம் வந்து நிறைய பலன்கள், அதுக்கப்புறம் ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. 2026க்கான rasi palangal எல்லாரும் பார்த்து ரொம்ப மகிழ்ச்சியா நிறைய நல்ல பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து நிறைய கொடுத்துருக்கீங்க. ஸோ அதே போல 2026 என்ன மாதிரியான உலக நிகழ்வுகள் காத்துக்கிட்டு இருக்கு, வருடம் முழுவா என்ன விஷயங்கள் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அகஸ்தியர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். மெட்ரோபி நேயர்களுக்கும் கோடான கொடி ரசிகர்களுக்கும் இன்னும் நிறைய இருக்காக சொல்வார். இன்னைக்கு என்ன சொல்வார் பார்க்கலாங்க சார்.
சார் 2026 உலக அளவில் இந்தியா வந்து எந்த அளவுக்கு வரும் சார்?
பணவீக்கம் கண்டிப்பாக குறையும். ஆனால் அதிகமான பணவீக்கங்கள் வரதுக்கு வாய்ப்பு, டாலர் மதிப்பு ஏறிடும். இருந்தாலும் இவங்க சில ஜிஎஸ்டிலாம் குறைச்சதுக்கான வழி பண்ண சொல்ல மக்கள்கிட்ட பணம் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த தடவை எக்கனாமிக் பற்றி கவலையே இல்லை, வேறு விதமான வழியை எடுத்துன்னு போயிடுவாங்க, நல்லபடியாக இருக்கும். ஆனால் பண வீக்கம் இருக்குது.
ஓகே சார், எந்தெந்த பகுதிகள் நார்த் வெஸ்ட் சவுத் இந்த மாதிரி பகுதிகள் பாதுகாப்பாக இருக்கணும் சார்?
நார்த் வெஸ்ட்டு, அதாவது அந்த சைடு இருக்கக்கூடிய மாநிலங்களும், இந்த பக்கம் இருக்கக்கூடிய எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சவுத் ஈஸ்டில் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது.
சார் அதே மாதிரி 2026 கூட்டினா வந்து 1 நியூமராலஜி பிரகாரம் 1 சூரியன் ஆதிக்கத்தோட வருதுன்னு நினைக்கிறேன் சார். எனக்கு தெரியல, இருந்தாலும் உங்ககிட்ட கேட்குறேன், எப்படி இருக்கும் சார்?
சூரிய ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால முதல்ல இந்த அரசியல் இது வந்து வழியாக போர்க்களம் போல் இருக்கும். அவங்கவுங்க பேசுறது, அவங்கவுங்க வழி பண்ணுறதெல்லாம் ஒரு எதிர்நோக்கத்தோடு இருக்கும், சலசலப்பாக இருக்கும்.
ஒரு சலசலப்போட இருக்கு.
ஆனால் ரொம்ப அருமையாக இருக்கும். ஆனால் இந்த வாட்டி ஒரு வரலாறு வந்து படைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
சூரியனவே தலைவர்கள், பொலிட்டிஷியன்ஸ், அதுக்கப்புறம் வந்து குருமார்கள் இப்படி தான் சொல்லுவாங்க சார். அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லை பாதிப்பு அந்த மாதிரி இருக்கு
ஒருத்தர் உடம்பு மட்டும்தான் பிரச்சனையாகும், அந்த அரசியல் ஒருத்தருக்கு உடம்பு பிரச்சனையாகும், மற்றபடி எல்லாருக்கும் நல்லாயிருக்கும். நிறைய விஷயங்கள் இந்த அரசியல் வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படும்.
சார்? 2026 gold and silver, அப்புறம் ஷேர் மார்க்கெட், அப்புறம் க்ரூடு, அதுக்கப்புறம் இந்த கம்பெனியோட ஷேர்ஸ் வாங்குறது, சிறு குறு தொழில், இதனுடைய நிலைகள் எப்படி இருக்கும் சார்?
சிறு தொழில் இந்த தடவை நல்லா டெவலப் பண்ணுறதுக்கான வழி பண்ணிடுவாங்க. அது இல்லாமல் க்ரூடு ஏறும். ரெண்டாவது உங்களுக்கு எக்கச்சக்கமாக ஏற்பது இந்த காப்பர். இந்த காப்பர் வந்து மிக அளவில், அதாவது தங்கத்துக்கு கலக்கக்கூடிய சில காப்பர் வழிகள் இதெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் ஏறிடும். கோல்டு ஏறும், வெள்ளி ஏறும். வெள்ளி எக்கச்சக்கமான நிலைமைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போ கொஞ்சம் குறையும் சில வழிகள்னால. ஆனால் திரும்ப சில கண்ட்ரிகள் பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிக்கிறப்போ இது ஏறகரமாக ஏறதுக்கான வாய்ப்புகள் வந்து. ஆனால் ஷேர்ஸில் இந்த தடவை ரொம்ப பொறுமையாக போங்க, எதிர்பார்த்து. ஆனால் பெரிய செக்டார்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். பெரிய செக்டார் இருக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் சரி, இண்டஸ்ட்ரீஸ் வழி கிழி ரிலையன்ஸு, அப்புறம் பவர் ப்ராஜெக்ட், இதெல்லாம் இருக்கக்கூடியதெல்லாம் வந்து பெரிய லெவலில் போகும். சில செக்டார்ஸ் எதிர்பார்க்காத அளவுக்கு கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பர்டிகுலராக அட பிப்ரவரியில் நல்லா இருந்தாலும் ஜூன் மாதத்துலேருந்து ஷேர்ஸ் நல்லா இருக்கும்.
சார், 2025 நீங்கள் சொல்லியிருந்தீங்க பார்த்து வாங்கணும், டிசம்பரில் அவசரப்படாதீங்க, ஒரு பெரிய பீக் போயிட்டு டமால்னு விழும்.
ஆமாம்,
நீங்கள் அதே மாதிரி தான் தங்கமும் வெள்ளியும் மிகப்பெரிய அளவில் ஒரே நாளில் வரலாறு காணாத 30,000 மேலே போச்சு சார்.
இப்போ விழுந்திருக்கு.
இப்போ இந்த தங்கம் வெள்ளியோட நிலவரம் வந்து வருகிற வருஷம் எப்படி இருக்கும் சார்?
16,000 ரூபா போகிறதுக்கு வழி இருக்குது கோல்டு. 2,80,000லேருந்து 3 லட்ச ரூபா போகிறதுக்கான வெள்ளி இருக்குது. ஆனாலும் சில வழிகள் இப்போ குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கப்புறமா அதோட பீக் வேறு மாதிரியே தான் இருக்கும்.
சார், அதே மாதிரி ரஷ்யா அண்ட் யுக்ரைன் இந்த வார், அதுக்கப்புறம் வந்து சைனா அமெரிக்கா வந்து தொடர்ந்து இந்த கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதோ இல்லை அவங்க தான் வந்து இந்த ஒரு கேஷினோ கேம் மாதிரி விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் தங்கம் வெள்ளி வந்து சராசரி மாறு. சில வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா தங்கம் வந்து ரொம்ப அடிமட்டத்துக்கு கீழே வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம்?
மக்கள் வாங்க முடியாத நிலைமைக்கு போயிடும். அது வாங்க முடியாத நிலைமை போகிறப்போ என்ன ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக ஒரு கடையோட வழியில் சேல்ஸ் இருக்காது. சேல்ஸ் வந்து கண்டிப்பாக பிப்ரவரி, மார்ச், ஏப்ரலில் குறையும். அப்போ குறைய சொல்ல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் ஏறத்துக்குன்னா சில போர் வழிகள். ஆனால் சப்போஸ் பிப்ரவரியில் போரை நிறுத்தினாங்கன்னா 1 லட்சம் 1.5 லட்ச ரூபா கூட வரலாம் வெள்ளி.
வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது
60,000 1,70,000 1,80,000 எடுத்து வந்து நிற்க வச்சு அப்படியே குறைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. டாலரோட இது வந்து வேல்யூ வந்து குறையிறதுக்கான, அதாவது கோல்டோட வேல்யூ வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு.
சார். அதே மாதிரி கடைசி அந்த பிட்காயின்ஸ் இந்த மாதிரி வாங்கிட்டு அதில் வந்து ஒரு பெரிய கிராஷ் ஆகும். நீங்கள் அதே மாதிரி பெரிய கிராஷ் ஆகிடுச்சு, நிறைய பேர் பல பணத்தில் வந்து இழந்திருக்காங்க. 2026 இந்த பிட்காயின் எந்த அளவுக்கு இருக்கும் சார்? இந்தியாவிலும் எப்படி வரவேற்பு இருக்கும்
மெதுவாக தான் ஏற்றுவாங்க. அதில் ஒரு சில ப்ராப்ளங்கள் ஏற்பட போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ரெண்டாவது ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அதே நேரத்தில் ஸ்லோவாக தான் ஏறும். நெக்ஸ்ட் இயர் அது 2027 அதுக்கு வழி. இப்போ நம்ம எதுவும் எதிர்பார்க்காதீங்க. இந்த இயர் 8ஆம் மாதம் 9ஆம் மாதத்தில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்பட்டாலும் பிட்காயினோட நிலைமை கொஞ்சம் மாறப்போகுது. கேர்ஃபுல்லாக இருக்கும்.
சார்? பணமழையில் நனைய போகும் நாடு எது sir?
Middle East country, India, America இந்த 3 கண்ட்ரியுமே நல்லாயிருக்கும். யூரோப் கண்ட்ரியில் ஒரு நார்மலான ஸ்டேஜ் போகும். ஏன்னா இந்த 3 கண்ட்ரியும் பணமழையில் வந்துடும்.
சார், இந்த தைவான், பிலிப்பைன்ஸ், அதுக்கப்புறம் வந்து சைனா, இந்த பார்டரில் வந்து நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்லாம் மாதிரி சொல்கிறாங்க சில வல்லுநர்கள்லாம். அதே மாதிரி வந்து நீங்கள் ஏற்கனவே சொல்லி பதிவில் சொன்னதான் சூரிய குடும்பத்துக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு.
ஆமாம்,
ஸோ 2026 1 கூட்டணியில் வருது. ஸோ அந்த சூரிய குடும்பத்தினால பிரச்சனைகள் ஏதாவது ஏற்பட்டு வாய்ப்புகள் இருக்கு.
சூரியன் புயல் போல் வெப்பத்தை கக்கக்கூடிய நிலைமை. அது மூலிமா மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி, எல்லாமே இந்தியா, அதில் இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா, அதில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான்லாம் நெருப்பு போல் வெயில் இருக்கும். ஸோ மக்கள் பாதிப்புக்குள்ளாகக்கூடிய நிலைமை இருக்கும். பங்களாதேஷ், கல்கட்டா இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ ஒன்றும் பேடான விஷயம் இல்லை, இது வந்து ஒரு இயற்கையோட சீற்றம், இது ஒன்றும் பேடான விஷயம் தான். அது காலப்போக்கில் கொஞ்சம் குறைஞ்சிரும். இருந்தாலும் இப்போ அதிகமான சூதோஷ நிலைகள் ஏற்படும். சூட்டு தன்மையினால உடல் உபாதைகள் ஏற்படும். இந்த கட்டி வர்றது, அங்கங்கே கட்டி கட்டியாக ஏறுறது, அப்புறம் வந்து இடுப்பு வலி வர்றது, பிளட் வந்து உடனே ட்ரைன் ஆகி மக்கள் வந்து அப்படியே மயக்கத்தில் வர்றது, இதெல்லாம் ஏற்படுறதுக்கான இந்த பிப்ரவரி எண்ட்லேருந்தே ஆரம்பிச்சிடும். ஏப்ரல் மேலே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும்.
சார், கடந்த பதிவில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தோம். அதாவது 2025 ஒரு பையன் வந்து சின்ன பையன் வந்து சாதனை பண்ணுவான் அப்படின்னீங்க. அதே மாதிரி ஒரு பெண்ணும் வந்து ஒரு பேசும் பொருளாக இருக்கணுங்க. ஸோ ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் குகேஷ், அதுக்கப்புறம் வந்து ஒரு பெண்மணி தங்கப்பதக்கம் எங்கே வென்றுட்டு வந்தாங்க. ஸோ அதே மாதிரி இந்த 2026 ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கும் சார்?
3 பெண்கள் மிகப்பெரிய வெற்றி எடுத்து வந்துடுவாங்க. ஒன்று கிரிக்கெட்லேயும் ஒரு வெற்றி வரும். 3 பெண்கள், ஒன்று அத்லெட்லேயும் வந்துடுவாங்க, ஸ்விம்மிங் இல்லைன்னா ஷட்டில். 3 பேரும், ஒன்று கேரளா, 2 தமிழ்நாடு, எல்லாமே ஒன்று நார்த். மிகப்பெரிய இதில் வரப்போகுது.
Super sir. Sir, அதே மாதிரி இந்த ஆன்மீக வழிபாடு தலங்கள், அதுக்கப்புறமேல வந்து devotional, அதாவது இப்போ நம்ம கலியுகத்தில் இருக்கிறோம், இருந்தாலும் வந்து அந்த சக்தி யுகத்துக்கான முற்பாடுகள் வந்து எப்படி இருக்கு சார்?
இந்த வருஷத்தில் உலக நாடுகள் முழுதுமே ஆன்மீக பாதைக்கு போவாங்க.
சூப்பர் சார், சிறப்பு சார். சார், நிறைய அந்த கோவில்களில் நாளுக்கு நாள் பெருகிட்டு இருக்கு. சிவன் கோவிலாக இருக்கட்டும், பெருமாள், எல்லா கோவில்லையும் வந்து நிறைய மக்கள் கூட்டம் வந்து அதிகமாயிட்டே இருக்கு. இதுக்கான காரணம் கடவுள் ஏதாவது வர்றதுக்கான அந்த ஒரு பவர்ஸ், ஏதாவது காஸ்மிக் பவர்ஸ் எந்த அளவுக்கு கிடைக்கும் சார்?
இன்னும் அதிகமாகும். அதுதான் சொல்கிறேன், ஆன்மீகம் அதிகமாகும். ஆனால் காடு இப்போ பிறக்கிறது இல்லை, அதெல்லாம் இன்னும் இருக்குது. சக்தியுகம் இன்னும் நிறைய விஷயம் ஆண்டு இருக்குது. பொறுமையாக இருக்குது.
ஓகே சார், தேர்தல் களம் வந்து 2026 எப்படி இருக்கு போகுது சார்?
மிகப்பெரிய ஒரு வரலாறு பாருங்கள்.
பதிவில் சொல்லியிருக்கீங்க சார். அதே மாதிரி இப்போ கடைசி கேள்வி, விவசாயம், அதுக்கப்புறம் அந்த வேலை வாய்ப்பு, கவர்மெண்ட், இதுக்கெல்லாம் என்ன மாதிரியான ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்
இந்த தடவை விவசாயத்துக்கு வழி நல்லா இருக்குது. முதன்மை வரும், மிகப்பெரிய விவசாயம் வரும், நிறைய பொருட்கள் உற்பத்தி ஆகிடும். அப்பப்போ மழை பெஞ்சு அதுக்கான வழிகள் பண்ணும். அதே நேரத்தில் இப்போ வந்து
விவசாயத்துக்கும் அதுக்கப்புறம் வந்து தொழில் பண்ணுறவங்க,
தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா சிறு குறு தொழில் தான் நல்லா இருப்பாங்க. ஒன்றும் பிரச்சனை. இந்த வாட்டி டெவலப் பண்ணுறது தான் பெரிய தொழிலோட சிறு குறு தொழில்களுக்கு தான் இந்த வருஷமே வழியாக இருக்கும். நிறைய பணங்கள் பொருட்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அரசாங்கம் சார்ந்த தொழில்.
ஆமாம், நிறைய கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், நிறைய பேருக்கு வழி இருக்குது.
One last least question sir. So science சம்மந்தமாக வந்து நிறைய அட்வான்டேஜஸ்லாம் வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. டெக்னாலஜி புதுசு புதுசாக வரும், ஏஐ வந்து இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்திகிட்டு இருக்கு. அதே மாதிரி டைம் ட்ராவல் பண்ணி போயிட்டு ஒரு இடத்துக்கு இங்கேருந்து வேறு இடத்துக்கு போகலாம், இல்லை வேற ஒரு டைம் பீரியடில் போகலாம் அப்படிலாம் சொல்லலாம். இதை வந்து ஏஐ வச்சு ஏதாவது பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் வருமா சார்?
காஸ்மிக் எனர்ஜியை வச்சு கண்டுபிடிச்சி அதை செய்யக்கூடிய அளவுக்கு ஏஐ வரும். அப்போ அது சொல்லும் மழை எப்படி வரும் எப்படி வரும்ன்றதெல்லாம் மிகப்பெரிய இதுவாக வரப்போகுது. இன்னும் ஒரு 2 இயர்ஸில் வந்து
சார், அந்த காலத்தில் நிறைய கோவில் சிற்பங்களை வந்து இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுற மாதிரியோ அந்த பறக்கும் பாய், இது மாதிரி பறக்கும் தட்டு, இந்த மாதிரி விஷயங்கள் சிற்பங்கள்லாம் இருக்கு. அந்த காலத்துல அதெல்லாம் இருந்ததா சார்? அழிஞ்சு மீண்டும் வந்து கிரியேட் ஆகி வருதுங்களா?
இந்த மாதிரி பறந்து போகிறதில்ல, போகக்கூடிய தன்மைகள் உண்டு உடலுக்கு.
ம் ம்
சரி, நீ மறையக்கூடிய தன்மைகள் உண்டு. உடலே மறையும், காற்றாகலாம், நெருப்பாகலாம், இல்லை தண்ணி ஆகலாம். அந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கு அதை வந்து வழிகாட்டுறதுக்கு தான் இந்த மாதிரிலாம் காமிச்சிருக்காங்க. ஆனால் போயிட்டு வரக்கூடிய ட்ராவல் பண்ணுறதுக்கு பல வழிகள் இருக்குது.
Super super. ஆனா அந்த அந்த படங்கள்ல சில இதெல்லாம் வந்து
அதை புரிஞ்சிக்கணும். அதுக்கு அதோட நிலைகள் என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
சில பேர் அந்த அதான் மறையிறது, அந்த கூடு விட்டு கூடு பாயறது இதெல்லாம் சொல்றாங்க.
ஆமாம், திருமூலரே அதானே
ஸோ அது எல்லாத்துக்கும் காரணம் தான் நம்மளுடைய சக்ராஸ் வந்து மெயின் விஷயமா சார்.
இயங்கணும். உடலோட சக்கராஸ், அதை இறைவனோட வழியில் சக்கராஸ் ஆக்டிவேட் பண்ண தான் இயங்க ஆரம்பிச்சு நல்லா இயங்கும்.
ஸோ அது இயங்கும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த பவர்ஸ்லாம் கிடைக்கும். சூப்பர் சார், நிறைய கேள்விகளுக்கு வந்து பதில் கொடுத்தீங்க. ஸோ METROPEEP நேயர்களுக்கு 2026 எல்லாருக்கும் ஒரு சிறப்பான வருடமாக இருக்கும்னு நினைக்கிறோம் சார். நிறைய அகத்தியர் மூலமா நீங்கள் நிறைய எடுத்து சொல்லிட்டு இருக்கீங்க. மென்மேலும் வந்து நிறைய கேள்விகளோட மீண்டும் சந்திப்போம் சார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம். மற்ற நாயர்களும் பக்தி தமிழ் நாயர்களும் கோடான கொடி விசலுக்கும் இன்னும் நிறைய இருக்காங்க சொல்லுவார். வணக்கம்.
வணக்கம்.
பொங்கல் ஸ்பெஷல் ஆஃபர் உங்கள் ஏஎம்சி ஜுவல்லரி மடிப்பாக்கம். ஓடி வாங்க ஏஎம்சி ஜுவல்லரிக்கு.